தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் பிரசங்கி 1ஆம் அதிகாரம் 2 உங்க மத்தியில வாசிக்கிறேன். மாயை மாயை எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொல்லுகிறான். சூரியனுக்கு கீழே மனுஷன் படுகிற எல்லா பிரயாசத்தினாலும் அவனுக்கு பலன் என்ன அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்க, இன்னைக்கு மாயை மாயை எல்லாம் மாயை அப்படின்னா சொன்னது யாருன்னு தெரியுமா? ஒரு பெரிய ஒரு ராஜா, எல்லாத்தையும் அவன் வந்து அனுபவிக்காதது, அவன் வந்து செய்து பார்க்காது, எதுக்குமே கிடையாது. அவ்வளவு தூரம் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் ஒரு ராஜாவாக அவன் வந்து என்ன செய்தான், சாலமுங்கிற ராஜா அரசாண்ட காலத்துல அவன் எல்லாமே அனுபவிச்சு பார்த்துட்டான். எல்லாத்துலயுமே ஒரு மாயை இருக்கிறது அப்படின்னா அவர் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம கூட என்ன செய்யறோம், நமக்கு முன்பாக ஏதோ ஒண்ணு வந்து ஒரு நல்ல காரியமாக, நல்ல ஒரு பெரிய விஷயமாக ஏதோ தோன்றது போல இருக்கும், நடந்தது போல இருக்கும், அது நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தது போல இருக்கும். அடுத்து பார்த்தா அது என்ன செய்யுது, மாயமா போயிடுது. மாயை எல்லாம் மாயை. வந்து நம்ம பார்க்கறது எல்லாமே ஒவ்வொன்றும் வந்து இந்த உலகத்துல எல்லாம் மாயமாக போயிடுது. மனுஷனு சில வேளையில என்ன செய்யறாங்க, நல்லா பழகுறாங்க, மாயமா போயிடுறாங்க. இப்படி கூட காணாம போயிட்டாங்களேன்னா அதையும் நம்ம யோசிக்கும் பொழுது அதுவும் நமக்கு கஷ்டமா இருக்கிறது. சிலர் வந்து நம்ம உலகத்தை விட்டே போயிடுறாங்க, மாயமா போயிடுறாங்க. இது எல்லாமே மாயை. ஆனா ஆண்டவருடைய கிருபை வந்து என்றும் உள்ளது. ஆண்டவருடைய கிருபை என்றும் நம்மோட இருக்கிறது. அவர் வந்து அவருடைய இரக்கத்துக்கு முடிவே கிடையாது, அவருடைய கிருபைக்கு முடிவே கிடையாது. அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் நம்மளோட இருக்கிறது. அதனால நான் வந்து மாயமா போகாத, நம்மளை விட்டு பிரிந்து போகாத, நம்மளை கைவிடாத ஏசாப்பா ஆண்டவரை நம்ம அண்டிக் கொள்ளும் பொழுது அவர் வந்து நம்மளுடைய நமக்கு என்ன தேவையோ, என்ன நமக்கு வந்து செய்யணுமோ அதை வந்து செய்து மாறி போகாதபடி ஆண்டவர் நம்மளோட இருப்பாரு. நேற்று இன்றும் நாளை என்றும் ஆண்டவருடைய வாக்கு மாறாது, அவர் மாறி போக மாட்டாரு. அதனால நம்ம ஆண்டவர் அண்டி கூட இந்த கடைசி காலத்துல ஆண்டவரே நம்பி இருக்கணும். மாயமா போற யாரையும் நம்ம நம்ப கூடாது. மாயமா போற எந்த பொருள் மேலேயும் நம்ம நம்பிக்கை வச்சு இப்படி நமக்கு கிடைச்சிருச்சா, இப்படி வந்துருச்சா, அப்படி இப்படி சொல்லி அதே சந்தோஷப்பட்டு ஆண்டவரை நம்ம விட்டுறக்கூடாது. ஆண்டவரை நம்ம அண்டி கொண்டோம்னா அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவர் என்றும் உள்ள தேவன். அவர் இன்று நாளை என்று வாக்கு மாறாத தேவன். அவருடைய கிருபை என்றுமே மாறாது, அவருடைய இரக்கம் மாறாது, அவருடைய அன்பு மாறாது. அவர் நம்மளோடவே இருப்பாரு. அவர் இருந்து உங்களை வழி நடத்துவாரு. அதனால மாயமா போற எதுக்கு மேல நீங்க நம்பிக்கை வைக்காதபடி ஆண்டவர் மேல உங்களோட நம்பிக்கை இருக்கட்டும். ஆண்டவர் உங்களை நடத்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.
நானே சிலதெல்லாம் வந்து சிந்திச்சு பார்ப்பேன். சில வழியில எல்லாம் மாயமா போயிருது, எதையுமே நம்ப முடியல. நான் ஆண்டவருடைய கிருபை மட்டும்தான், ஆண்டவர் மட்டும்தான் நமக்குங்கிறத நான் சில வழியில யோசித்து பார்ப்பேன். அதே போல எத்தனையோ ஊழியக்காரங்க பரிசுத்தவங்க சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ராஜா வந்து பெரிய ஒரு ராஜாவாக அவன் அரசாண்டான். தாவீதுடைய குமாரன் சாலமோன் அவன் எல்லாத்தையும் அனுபவிச்சு பார்த்துட்டு மாயை மாயை எல்லாம் மாயை, சூரியனுக்கு கீழே நடக்கிறது எல்லாமே மாயமாக இருக்கிறது அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான். இன்னைக்கு அதான் உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இதை கேட்கிற நீங்க கூட எது மேலெல்லாம் நம்பிக்கை வச்சு மாயமா போயிருச்சு, நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், நீங்க வந்து வேதனையோட இருக்கலாம், எல்லாம் அப்படி போயிருச்சே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நேற்று இன்று நாளை என்று மாறாத ஏசப்பாருடைய கிருபை உங்களோட இருக்குது. ஆண்டவர் மாறாதவர் உங்களோட இருக்காரு. அவருடைய கிருபை உங்களோட இருக்கிறது, அவருடைய இரக்கம் உங்களோட இருக்கிறது. நீங்க அவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களோட இருந்து உங்களை வழி நடத்துவார். உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. இதனால யாரெல்லாம் ஆண்டவரே எதுக்கு மேலெல்லாம் ஆண்டவரே அப்பா நம்பிக்கையை வச்சு ஆண்டவரே அப்பா உங்க தோத்திரம், இதான் என்னோட நம்பிக்கை, இதான் என்னோட சொத்து, இதான் எனக்கு பலன், இதான் எனக்கு எல்லா உதவிகளையும் செய்யும் சொல்லி எது மேலெல்லாம் நம்பிக்கை வச்சு கைவிடப்பட்டவர்களாக ஆண்டவரை சோர்ந்து போயிருக்கார்களோ ஏசாப்பா, அவர்களை பார்த்து நீங்க பேசுங்க ஐயா. எல்லாம் மாய தகப்பனே ஏசாப்பா, நாங்க அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, உங்களோட பிள்ளைகளை இது கேட்கிற ஒவ்வொருத்தரை நீங்க தைரியப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திர கிரியை செய்யும். இதனால பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக உங்க தோத்திரம், அருமையான சகோதர சகோதரிகளுக்காக உங்க தோத்திரம், பிள்ளைகளுக்காக தோத்திரம் ஐயா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. இதனால வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. உங்க தோத்திரம் நன்றி அப்பா. யார் யார் என்னென்ன தேவைகளுக்காக ஆண்டவரே முண்டத்தில் ஆண்டவரே வேண்டிக் கொள்றார்களோ, நோக்கி பார்க்கிறார்களோ, எல்லாருக்கும் அந்த நன்மைகளை செய்து நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திர கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.